Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு சைஃபை காமெடி படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை நான் டிவிலே நிறைய டைம் பார்த்துருக்கேன். நீங்களும் டைம் கிடைச்சா பாருங்க, சமதமாசா இருக்கும். கிட்டத்தட்ட அரை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள் கான்செப்ட் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சுப்ரீம் பீயிங்ஸான சில ஏலியன்ஸ் ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு எல்லா பவர்ஸையும் கொடுப்பாங்க. அதாவது எதை வேணா சாதிக்கக்கூடிய பவர்ஸ், அவன் எதை சொன்னாலும் நடக்கும், அந்த மாதிரியான ஒரு பவர். இதை உனக்கு ஒரு டெஸ்ட்டாக வைப்பாங்க. ஆனால் இந்த சக்தியில் உள்ள பிரச்சனையை கரெக்டாக பார்த்து சொல்லணும், இல்லை எது வேணா நடந்துரும். எக்ஸாம்பிளுக்கு என் சேனலுக்கு இப்போ திடீர்னு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னு சொல்லி சொன்னால் அது நடக்கும். ஆனால் எப்படி திடீர்னு இவ்வளோ வந்திருக்கு, பாட்டை யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லி யூடியூப் தரப்புலேருந்து என் சேனலை பிளாக் பண்ணிடுவாங்க சந்தேகப்பட்டு. இது மாதிரி தான் இந்த கதையும் என்னென்ன விளைவுகள்னு ஒவ்வொன்றா காட்டுவாங்க. இந்த படத்துடைய பேர் அப்சல்யூட்லி எனிதிங். இனிமேல் நம்ம கதைக்குள்ள போயிடலாம். நைன்டீன் செவன்டி டூவில் அட்லஸ் சென்டவுர் ராக்கெட்டுன்னு ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணாங்க. அந்த ராக்கெட்டில் உள்ள ப்ராப் சூரிய சக்தியும் மற்ற கிரகங்களுடைய ஈர்ப்பு சக்தியும் பயன்படுத்தி நம்ம சூரிய குடும்பத்தை விட தாண்டி போகும். ஏன்னா மற்ற இன்டெலிஜென்ட்டான உயிரினங்களை கண்டுபிடிக்கிறது தான் அதோடைய இலக்கு. அந்த ப்ராப்ல ஒரு டேப்லெட் இருக்கு. அதில் மனுஷங்களுடைய இமேஜும் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எங்கே இருக்கோங்கிறதுக்கான மேப்பும் இருக்குது. இந்த ஹிஸ்டரியை டென்னிஸ்னு ஒரு நாய் டிவியில் பார்த்துட்டு இருக்குது. இவன் தான் நீல். இவன் எழுதின புக்கு சம்மந்தமாக கேத்ரின் ஒரு பொண்ணு இன்டர்வியூ எடுத்தா. அதுக்கப்புறம் இவன் எழுதின புக்கை பப்ளிஷ் பண்ணி அது செம்ம ஹிட் ஆகி இப்போ அதுக்காக இவனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. இவன் நாய் தான் டென்னிஸ். டென்னிஸ் அப்போ குலைக்குது, காலிங் பெல் சத்தம் வேற கேட்குது. அப்போ ஏகப்பட்ட நாய் அங்கே ஓடி வருது. இவன் திக்குன்னு முழிச்சுக்கிறான், ஏன்னா இது ஒரு கனவு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் நாய் குலைக்குதுன்னு பெல் அடிச்சிருக்காங்க. நீங்கள் பெல் அடிச்சதுனால தான் நாய் குலைச்சிருக்குது. ஓ நாய் குலைச்சதுனால தான் நான் பெல் அடித்தேன். நீங்கள் லீஸில் தானே இருக்க, லீஸில் பெட்ஸை பற்றிலாம் போடவே இல்லை. இது என் கைட் டாக், உனக்கு என்ன கண்ணா தெரியாது, ஆப்டிகலி சேலஞ்சுன்னு மரியாதையாக சொல்லுங்க. இன்னொருக்கா உன் நாய் குலைச்சிட்டு நாய் பிடிக்கிறவங்க கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன். இவன் கீழ் வீட்டில் இருக்கிற பொண்ணு தான் கேத்ரின். கேத்ரின் கிட்ட நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல நீ தான் எனக்கு ஒரு அவார்டு தந்தேன்னு சொல்லிருக்கான். உண்மையிலுமே இவன் ஒரு நாவல் எழுதி அதை பப்ளிஷ் பண்ண தான் ஆசைப்படுறான். ஆனால் இன்னும் அதை முடிக்கவே இல்லை. ஒரு பக்கம் அந்த செவன்டீஸ்ல ஸ்பேஸுக்கு அமைச்ச ப்ராபா ஒரு ஏலியன் குரூப்பு கிட்ட மாட்டிருக்குது. அவங்க இதில் இருக்கிற டேப்லெட்டை பார்த்துட்டு அமைதிக்காக இவங்க வந்திருக்காங்களான்னு சொல்லி சிரிச்சுட்டே இந்த ப்ராப்பை தூக்கி போடுறாங்க. இந்த ப்ராபு போலயே மற்ற ஏலியன்ஸ் அமைச்ச அவங்க அவங்க ப்ராப்ஸ் எல்லாம் இங்கே ஏதோ பொம்மை மாதிரி கிடக்குது. இதே போலவே மற்ற ஏலியன்ஸும் நிறைய டேப்லெட்ஸ்லாம் இதில் வச்சு அமைச்சிருக்காங்க. எதையுமே இவங்க மதிக்கவே இல்லை. நீல் ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை செய்கிறான். அப்புறம் இவன் பேர் ரே, இவன் கொலீக் அண்ட் ஃப்ரெண்ட். நீல் இவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி குதிரை பந்தயத்தில் பெடு கட்டுறதுக்கு காசு கொஞ்சம் வாங்குறான். இந்த ஏலியன்ஸ் எல்லாம் வேற லாங்குவேஜில் பூமி பற்றி பேசிட்டு இருக்காங்க. பூமி பற்றி பேசுறதுனால காதில் கையை விட்டு கொஞ்சம் டியூன் பண்ணவும் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இப்போ இதுதான் the court of the intergalactic council of superior beings. பூமிவாசிகள் சூரிய குடும்பத்தை தாண்டி இந்த ப்ரோபை அனுப்பிச்சதுனால நம்ம உரிமைப்படி இவங்களை அழிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா அவங்க இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஆனா அவங்கள அழிக்கிறதுக்கான ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம அவங்களுக்கு தகுதி இருக்குதா இல்லையான்னு நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தாகணுமே. பூமி வாசிகள்லாம் சுப்பீரியர் ஸ்பீசிஸ் கிடையாது, அவங்கள நம்ம அழிச்சாகணும். அவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு தரலாம். அந்த வாய்ப்பை அவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா இந்த இன்டர் கேலக்டிக் கம்யூனிட்டியில அவங்களும் சேர்ந்துக்கலாம். இல்லைன்னா அவங்கள நம்ம அழிச்சிட வேண்டியதுதான். கேத்ரினோ புக் நியூஸுங்கிற ஒரு மீடியா கம்பெனியில வேலை செய்யறா.
அப்போ இவ பாஸ் வந்து இவ்வளோ திட்டுறாங்க, எதுக்கு அந்த ஆத்தர் கிட்ட நல்ல நல்ல கேள்விலாம் கேட்டேன்னு சொல்லி. ஆனால் அந்த ஆத்தர் எழுதின புக்கு உண்மையிலுமே நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னதுக்கு நம்ம வேலையை இங்கே அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்புறதான்னு சொல்கிறாங்க. பாஸுக்கு புக்கு படிக்கிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அப்போ எதுக்கு அவங்க இந்த புக்கு ப்ரோக்ராமை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க? ஆடியன்ஸ் புக்கு ஆத்தர்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒருத்தர் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி அமிச்சா அதை தான் ரசிப்பாங்க. ஆனால் புக்ஸ் படிக்கிறதுனால தான் இந்த ஷோவையே பார்க்குறாங்க. இல்லை புக்ஸ் எல்லாம் பழைய கதை. நம்ம வேலையே ஊழல் பற்றி சொல்லணும், வதந்தியை பரப்பணும், கேரக்டர் அசசினேஷன் பண்ணணும், அவ்வளோதான். இந்த சோகத்தில் இவ ஷாப்பிங் பண்ணிட்டு அழுந்துட்டு இருக்கா சூப்பர் மார்க்கெட்டில். நீலும் அங்கே தான் இருக்கான். இங்கே கூட கம்மி விலை பொருளை அதிக விலை போட்டு ஏமாத்துறாங்க. என்ன ஊறுகாய் விலையை பார்த்து அழுகியா வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கிருந்த டிஷ்யூ எடுத்து தரான் தொடக்கிறதுக்கு. ஏலியன்ஸ்லாம் இங்கே ஏஐ பயன்படுத்தி பூமியில ரேண்டமாக ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது யாருன்னா நீல் தான். நீலுக்கு இப்போ ஒரு சக்தி தர போறாங்க. அந்த சக்தியை அவன் அந்த intergalactic manual of good and evil படி கரெக்டாக அவன் பயன்படுத்தணும். சக்தியை இவன் நல்லதுக்காக பயன்படுத்தி அவனவனே நிரூபிச்சிட்டானா பூமியில உள்ள எல்லாத்துக்குமே இந்த சக்தியை கொடுத்து அவங்களே உங்க சொசைட்டில சேர்த்திக்குவாங்க. ஒருவேளை அவன் கெட்டதுக்காக பயன்படுத்தி இந்த டெஸ்ட்ல தோத்து போயிட்டா பூமியவே மொத்தமா அழிச்சிருவாங்க. நீலா போறத இடிச்சிடறான். அப்ப கரெக்டா இவனுக்கு அந்த சக்தி கிடைக்குது. அப்ப இவன் கை அடிச்சுக்கிட்டே ஓ வண்டி பிரேக் பிடிக்காம தானே போகும்னு சொல்லி சாபம் விடுறான். அதே மாதிரி நடக்குது. ஒரு பக்கம் கேத்ரின் அவ ஃப்ரெண்டு கிட்ட என் மேல் வீட்டுக்காரன் நான் சோகமா இருக்கும்போது என்னை சியர் பண்ண பார்த்தான்னு சொல்லி பெருமையா சொல்றான். அப்படின்னா அவன் என்ன கேவா? ஏன்னா அவங்க தான் பாவப்பட்ட மாதிரி இருப்பாங்க, எல்லாத்துக்கூடயும் நல்லா பழகுவாங்கன்னு சொல்றான். இல்ல அவனும் கே இல்ல, அவனை பாக்குறதுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். நீலுக்கோ ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஹெட்மாஸ்டர் தெரியாம போயலான்னு பார்த்தா ஹெட்மாஸ்டர் கண்டுபிடிச்சிடுறாரு. இந்த மாசம் இதோட பன்னெண்டாவது முறை லேட்டா வர. இல்லை நான் சைக்கிள்லேருந்து விழுந்துட்டேன். நேற்று ஃபுட் பாய்சனிங்னு சொன்னேன், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு நினச்சேன்னு சொன்னேன், திங்கக்கிழமை கடிகாரத்தை வேகமாக வைக்க மறந்துட்டேன்னு சொன்னேன், புதன்கிழமை டலை லாமா கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு தான் நான் ஃபோட்டோ காமிச்சினேன். அந்த ஃபோட்டோவில் மைக்கேல் ஜாக்சன் இருந்தார். அவர் என்ன ஆவியா வந்தாரா? உன்னை மாற்ற முடிஞ்சிச்சுன்னா எப்பயோ மாற்றிருப்பேன், அதை நீ மாத்துறதுக்கு வேற ஆள் இல்லைல்ல போயா. என் கிளாஸ்லேயே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரவுடி பண்ணிருக்காங்க. ரேகா ஒரு மிஸ் மேலே க்ரஷ் இருக்குது. அந்த மிஸ் கிட்ட பேசலான்னு போனால் அவங்க இவனை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்போ உன்னால் எதை வேணா செய்ய முடியும்னு இருந்துச்சுன்னா நீ என்ன செய்வ? என் நாய் வாயிலிருந்து நான் எழுதிட்டு இருக்க நாவலுடைய சாப்டர் த்ரீயை வாந்தி எடுக்க வைப்பேன். அதே மாதிரியே ஆகுது. இம்பாசிபிளான ஒரு விஷயத்தை செய்யணும்னா வாந்தி எடுத்து என் நோட்ஸ்லாம் திரும்ப பழையபடியே ஆகணும். அதே மாதிரியே ஆகுது. நான் அவங்கள என்னை வணங்க வச்சிருப்பேன். யோ இதெல்லாம் கொடுமை. சரி உன் வாழ்க்கையை பெட்டர் ஆக்குற ஒரு விஷயத்தை செய்யணும்னா என்ன செய்வேன்? நான் பாடம் நடத்துகிற டென்சி கிளாஸை ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் அழிச்சிடணும். அதே மாதிரியே ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் ஒன்று அதை அழிக்குது. என்ன சத்தனை இவங்களாம் போய் பார்த்தா டென்சி கிளாஸ்ல இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காலி ஆயிட்டாங்க. பூமி அழிக்கிறதுக்கு ஒரு ஏலியன் முன்கூட்டியே ஒரு டெஸ்ட் பண்ணிருக்குது, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. அடே நாங்கள் என்ன இவங்களை சோதிச்சு பார்க்கல, அதுக்குள்ள அவசரப்படாத. இது வரைக்கும் நீங்கள் நாற்பத்தி நாலு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு புது ஏலியன் ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சிருக்கீங்க. எதையுமே நீங்கள் செலக்ட் பண்ணல. வீட்டில் டெனிஸோ கக்கா போயிருக்குது. இந்த நாய் காக்கா தானா சுத்தமான பரவாயில்லன்னு சொல்லி இவன் கையசைச்சா இவன் சொன்னது போலயே தானா அது நடந்து போய் டாய்லெட்டுக்குள்ள குதிச்சிருச்சு. இதனால இவன் பயந்து போயிடுறான். ஏதாச்சும் போஸ்ட் ஹாலுசினேஷன் ஷாக்கு வந்துருச்சான்னு. அப்பதான் இவன் பாக்குறான், இவன் நாய் வாந்தி எடுத்த இவன் நோட்ஸ் அங்க இருக்கு. இதுல இவன் தெரியாம விஸ்கி தள்ளி விட்டுறான். விஸ்கி பாட்டிலுக்குள்ள போன்னு சொன்னா போல. அப்ப இது ஏதோ ஹாலுசினேஷன் தான் போல. விஸ்கி பாட்டிலுக்குள்ள போன்னு சொல்லி இந்த முறை கையசைச்சு சொன்னவனே போகுது. ஸோ கையசைச்சாதான் இந்த சக்தி வேலை செய்யுங்கிறது இவனுக்கு புரியுது. இப்போ விஸ்கி பாட்டிலுக்கு பதிலாக வேற பாட்டில் எக்ஸ்சேஞ்ச் ஆகணும். உடனே பாட்டிலும் தானா பாருக்கு போகுது. பார் க்ளோஸ் ஆயிருக்குது. உடனே கண்ணாடி உடச்சிட்டு உள்ள போகுது. பார்ல அப்ப அலாரமான போலீஸ் வரை இப்போ சேஸ் பண்றாங்க. நான் வீட்டுக்கு போய் டென்னிஸ் கூட டின்னர் சாப்பிடணும். உடனே வீட்டுக்கு வந்து இவன் டென்னிஸ் கூட சேர்ந்து நாய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இப்பதான் இவனுக்கு செத்து போன அந்த ஸ்டூடெண்ட்ஸை பத்தி ஞாபகம் வருது. ஸோ செத்தவங்களா திரும்ப வந்துடணும்னு சொல்றான்.
சரியா சொல்லாதனால உலகத்துல சத்தவங்க எல்லாருமே இப்ப திரும்ப வராங்க. மண்ணுக்குள்ள புதைச்சவங்க கூட இப்ப ஜாம்பிஸா வராங்க. ஜாம்பிஸ் அப்போகலிப்ஸ் ஆரம்பிச்சிட்டான். இல்ல சத்தவங்க எல்லாரும் வரணும்னு சொல்ல, எல்லாம் பழையபடி ஆயிடணும். இப்ப கரெக்டா நம்ம யோசிச்சு சொல்லணும்னு உனக்கு டென்ஷன் ஆகுது. என் டென்ஷன் போகணும், அப்புறம் நல்ல யோசனை எனக்கு கிடைக்கணும். உன்னை நல்ல ஐடியா உனக்கு கிடைக்குது. டென்சி கிளாஸ்ல ஏற்பட்ட அந்த விபத்தை நடக்காத மாதிரி ஆகணும். உன்னை எல்லாம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எந்த டைம்ல அதை சொன்னானோ அந்த காலத்துக்கே போயிடுறான். ஆனா இதெல்லாம் ஏதோ ஒரு கனவுன்னு நினச்சிக்கிறான். நீ சொன்னது போலயே எனக்கு ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி கனவு கண்டேன்னு சொல்றான். டென்சி கிளாஸ் அழிக்கிற மாதிரி யோசிச்சியா? நல்ல யோசனை. நான் மிஸ் டாரத்தியை என்னை வணங்குற மாதிரி செய்வேன். கொடுமையா இருக்குது. ஒரு பக்கம் கேத்ரின் வேலை செய்கிற அந்த கம்பெனியில் ஒரு புக் ஷோ நடந்துட்டு இருக்குது இப்போ. ஆமா, நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு சரியா வித்து போலையே, இப்போ எதுக்கு ஒரு புக்கு எழுதுனீங்க? என் சாவும் தருவாயில் உள்ள மனைவியை நாசப்படுத்தி அந்த புக் எழுதுனேன்னு ஒரு ஆத்தர் சொல்றாரு. ஆனா அதை படிக்கவும் அவங்க மனைவி இருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா தான் எழுதுனீங்களான்னு சொல்லிட்டு இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து கேத்ரின் கடுப்பாகுது. ஓ மனசாட்சி தூக்கி போட்டு நடந்துட்டீங்கன்னா ஒரு பெரிய டெஸ்க்கு, நல்ல ஜன்னல் வியூவில் ஒரு தனி ஆஃபீஸே உனக்கு கிடைக்கும். அப்போ கேத்ரினுடைய எக்ஸ் வேற ஒருத்த வந்து கேத்ரினை தொல்லை பண்ணிருக்கான். ஆஃபீஸராக வேற இருக்கான். ஸோ இவன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றான். இங்கிலாந்துக்கு நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்னு சொல்றான். ஆனா கேத்ரினுக்கு இவன் கூட பழக சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் ஊடு கட்டி அடிக்கக்கூடிய கேடு கெட்ட கேரக்டர் இவன். எப்படியோ கேத்ரின் கூட வேலை செய்யற ஒருத்தர் என்னன்னு கேட்கவும் இவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். டென்சி கிளாஸ் பசங்களும் எப்பயும் போல ரவுடி பண்ணிருக்காங்க. ஸோ டென்சி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அடக்கமா அன்பா கத்துக்கிற ஆர்வத்தோட இருக்கணும்னு சொல்றான். ஸோ அதே போலவே அவங்க நடந்துக்கிறாங்க. பேஜ் செவன்டி த்ரீ எடுத்து மொத்த சாப்டர் படிங்க. எனது மொத்த சாப்டருமா? ஹை ஜாலின்னு சொல்லிட்டு எல்லாரும் படிக்கிறாங்க கம்முன்னு. இதுக்கப்புறம் இவன் ஹெட் மாஸ்டர் என்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும்னு சொல்றான். ஸோ ஹெட் மாஸ்டரும் மற்றவங்க கிட்ட நல்லபடியாக நடந்துக்கலினாலும் இவங்க கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறாரு. இவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட நல்லா இருக்குன்னு புகழோ புகழோ புகழ்றாரு. அப்புறம் ரேவை பார்த்தா பாவமா இருக்குதுன்னு சொல்லிட்டு மிஸ் டாரத்தி ரேவை வணங்கணும்னு சொல்லிடுறான். ஸோ இந்த மிஸ்ஸு ரேவை சுற்றி சுற்றி வராங்க. என்ன கொடுமைடா இது, நான் என்ன சொல்ல நடக்குதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு சந்தோஷமா இருக்குது. ஒரு கடத்துல இவன் அமெரிக்கா ஜனாதிபதி ஆகணும்னு சொல்லிடுறான். உன்னை நிறைய ஆளுங்களா வந்து சார் வாங்கன்னு சொல்லி இவனை பாதுகாப்பாக கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா நிறைய பேர் இவனை கொல்ல பாக்குறாங்க. மிஸ்டர் பிரசிடென்ட் இந்தாங்க Syria, Israel, the Middle East, China, global warming, unemployment, the Arctic wild life reserve பத்தின பேப்பர்ஸ் பார்த்து சொல்றாங்க. நான் பழையபடி மாதிரி வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லி இவன் எஸ்கேப் ஆயிடுறான். இப்போ என்னால் என்ன வேணா முடியும், ஒரு சிறந்த மனுஷனுடைய உடம்பு எனக்கு வேணும். உன்னை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மாதிரி ஆயிடுறான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இல்ல, ஒரு மனுஷனுடைய சிறந்த உடம்பு எனக்கு வேணும். உன்னை உடம்பு கட்டுமஸ்தா ஜிம் பாடியா ஆயிடுச்சு. இப்போ கீழே இருக்க கேத்ரினை இங்கிருந்தே பார்க்கணும். உன்னை ஃப்ளோர் கண்ணாடியாட்ட ஆயிடுச்சு. ஸோ இவனாலே பார்க்க முடியுது, அவளாலையும் பார்க்க முடியுது. அவ கத்துறா, நான் அவளை பார்க்க கூடாது. உன்னை கண்ணு தெரியாம போயிடுச்சு. இல்ல கண்ணு எப்பயும் போல வந்துடணும், ஃப்ளோர் எப்பயும் போல மாறிடணும். கேத்ரின் வேற என்ன கத்திட்டு இருக்கா. இப்போ நடந்த விஷயத்த கீழே இருக்க கேத்ரின் மறந்துடணும். அவளும் மறந்துட்டா. இந்த மிஸ்ஸவர் ரேவையே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ரே கிட்ட போய் எனக்கு ஒரு சக்தி கிடைச்சிருக்கு, நான் இப்படி கையை சச்சா போதும், நான் சொல்றது நடக்கும்னு சொல்றான். ஆனா இதை இவன் நம்ப மாட்டேங்கிறான். ஏப்பா உனக்கு ஒன்றா அவளையன்னு கேட்கறான். நம்பிக்கை இல்லையா? எலும்பு கூட உன்னை பத்தி சொல்லு. உன்னை இதுவோ அதோட பேரு அதை பத்தி சொல்லுது. இது என்ன ஏதாச்சும் த்ரீ டி ப்ரொஜெக்ஷனா இல்லை என்னது? ஹே ஜன்னல் மூலியமா வெளியே குதி. இதுவோ ஜன்னலை உடச்சிட்டு ஹெட் மாஸ்டர் கையிலேயே விழுந்துருது. சரி வேற ஏதாச்சும் செய்ய, எனக்கு எந்த யோசனையும் இல்லை, நீ ஏதாச்சும் சொல்லு. கொஞ்சம் பூக்கள் கொண்டு வா.
கொஞ்சம் பூக்களா இந்த ரூம் முழுக்க பூக்களால கவர் ஆகுதுன்னு சொன்னவே ஃபுல்லா பூக்களா வந்துருச்சு. ஹெட்மாஸ்டர் அப்ப வந்து இவனை திட்டுறாரு, நீத்தா தூக்கி எறிஞ்சானு. ரே உன்னை இவனை கை காட்டிடுறான். நீல் நீத்தானா, சரி விடு, ஜன்னல் உடஞ்ச கண்ணாடி செலவுலாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் இவன் ரேக்கு உலகத்திலே பெஸ்ட் சாண்ட்விச்சை வர வச்சு தரான். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பேசாம நம்ம குதிரை பந்தயத்தில் பெட் கட்டலான்னு சொல்லி குதிரை பந்தயத்தில் பெட் கட்டுறாங்க. பட் அது ஒரு கடத்தில் போர் அடிச்சிருது. ஏன்னா எல்லா குதிரையுமே இவங்களே காசை வர வச்சு வாங்கிடுறாங்கல்ல. கேத்ரின் எக்ஸ் வேற இவளை தொல்லை பண்ணிட்டே இருக்கான். கேத்ரினும் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறான். உன் மனசுல வேற யாராச்சும் இருக்காங்களான்னு இல்லை உனக்கு எனக்கு செட் ஆகாதுன்னே இவன் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறான். ஆனால் இருந்தாலும் இவன் கேட்காம நம்ம உட்காந்து பேசலாம் பொறுமையா, ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் நான் இங்கே வாடகை எடுத்திருக்கேன், அது சொர்க்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இவனே வற்புறுத்தி அந்த அப்பார்ட்மெண்ட் சாவியை கொடுத்துட்டு போறான். ஒரு பக்கம் மிஸ் டார்த்தி ரே போட்டோ மாட்டி அவனை கடவுள் மாதிரி கும்பிட்டு இருக்கிறாங்க. கேத்ரினோ அவ ஃப்ரெண்டு கிட்ட புலம்பிட்டு இருக்கா, செய்கிற வேலையிலையும் தொல்லை, இந்த எக்ஸ் வேற தொல்லை பண்ணுறான்னு எல்லாருமே என்னை கட்டுப்படுத்த தான் பார்க்குறாங்க. இல்லை கேவா இருக்காங்க மேலே இருக்கவன், இல்லை அவன் ஒன்றும் கே இல்லை அப்படின்னா அவன் காதில் போய் சொல்ல அவன்கிட்ட இப்போவே வா, இல்லை மேக்கப் போட்டுட்டு போய் சொல்லு. அப்பன்னு பற்றி ஏலியன்ஸ் கிட்ட இருக்க கலெக்டிக் பவரோ ஃபெயில் ஆகுது. அதனால இது சரியாகிற வரைக்கும் நீலுக்கு எந்த சக்தி இருக்காது. இது தெரியாம இவன் கீழே உள்ள கேத்ரின் என்னை காதலிக்கணும்னு அவன் கை அசைக்கிறான். ஆனால் சக்தி வேலை செய்யல. கேத்ரின் சுயநலவா உண்மையிலுமே அவ காதலை சொல்லத்தான் வந்திருக்கா. ஆமா நீ கேவா இல்லைன்னு சொல்லவோ இவ்வளோ அவ காதலை தெரிவிக்கிறா. கேத்ரின் எப்படி உண்மையிலுமே இவனை லவ் பண்றது இவனுக்கு புரியல. சக்தி யூஸ் பண்ணதுனால தான் இவன் லவ் சொல்றான்னு நினச்சிக்கிறான். இவன் இவன்கிட்ட லவ் சொல்றத கேத்ரினுடைய எக்ஸ் ஒளிஞ்சிருந்து பாத்துறான். அடுத்த நாள் கெலக்டிக் பவரோ திரும்ப சரியாயிருச்சு. ஸோ இவன் சக்தி திரும்ப கிடச்சிருச்சு. வெளியவோ நல்லா மழை பெய்யுது. ஸோ லாஸ் ஏஞ்சலஸ்ல உள்ள வெதர் போல இங்க வரணும்னு சொல்றான். உன்னை இங்க இருட்டிக்கிச்சு. லாஸ் ஏஞ்சலஸ் இப்போ எப்படி இருக்குதோ அதை சொல்லல, லாஸ் ஏஞ்சலஸ் பகல்ல எப்படி இருக்குமோ அது போல வரணும். இதுக்கப்புறம் இவன் ட்ரெஸ் எல்லாம் தானே இவனுக்கு போட்டுக்கிற மாதிரி சாயிறான். இங்க மிஸ்ஸை பார்த்தா ரேவை கடவுளா பாவிச்சு ஒரு புது மதத்தையே உருவாக்கிட்டாங்க. எல்லாரும் இவனை வணங்குறாங்க. நீலோ ஜெர்மன் புக்கு படிக்கிறதுக்காக ஜெர்மன் லாங்குவேஜ் எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு ஜெர்மன் புக்கு படிக்கிறான். டென்னிஸ் வேற அப்ப விடாம குலைச்சிட்டே இருக்குது. டென்னிஸ் என்ன சொல்ல வர? நல்ல யோசனை டென்னிஸ், பேசு. பிஸ்கட்ஸ் பிஸ்கட்ஸ் இவ்வளோ கத்துறல கேட்கலையாப்பா? கபோர்டில் இருக்கிறதுல எடுத்து கொடுப்பா. சவுப்பு பிஸ்கெட்ஸு, கருப்பு பிஸ்கெட்ஸு. அப்பாவி இதை பார்த்தா நீ எப்போ யோசிப்பியா? ஆமாப்பா பிஸ்கெட்ஸு பிஸ்கெட்ஸு. டென்னிஸ் ஒரு ரேஷனலாக திங்க் பண்ணுற கிரியேச்சராக நீ மாறணும். பிஸ்கெட் சாப்பிட்டதாம்பா மற்ற விஷயத்தில் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஒரே ஒரு பிஸ்கெட் தாப்பா, அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன். சரி நீ இவனு ஒரு பிஸ்கெட் கொடுத்துட்டு உனக்கூட இவ்வளோ ஆசை இருக்குதான்னு கேட்குறான். நீ அந்த பொண்ணு மேலே வச்சுக்கிற ஆசையோட இது கம்மி தான்ப்பா. நான் தான் உன்னை ரேஷனலாக யோசிக்கக்கூடிய கிரியேச்சராக மாற்றினல. ரேஷன்லாம் யோசிக்கக்கூடிய கிரியேச்சராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கும்ல. பேசாம ஆசைகள் எடுத்துட்டுமா? வேணாம்ப்பா, நான் அதுக்காக தான் வாடுறதே பிஸ்கெட்ஸு. இருந்தாலும் நீ தான் எனக்கு மாஸ்டரு, I love you. போது போது பாஸ்த பொழியாத, நீ பேசாமல் இருந்தப்பே நல்லா இருந்துச்சு. வேணாம்ப்பா, அந்த சக்தியை மட்டும் எடுத்துறாத, ரேஷன்லாம் யோசிச்சு பார்த்தா அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். சரி சரி. அப்போ யாரோ பெல் அடிக்கிறாங்க. ஏப்பா பெல்லு பெல்லு பெல்லு, யாரோ வந்திருக்காங்க டோரில், பெல்லு பெல்லு. டேய் கத்தாத, தயவு செஞ்சு கோவப்படாதப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். பெல்லு பெல்லு, அமைதியாரு, ஆர்டரை ஃபாலோ பண்ணு. ஆர்டரை ஃபாலோ பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது முக்கியமாக ஓ ஆர்டரை. கேத்ரின் தான் வந்திருக்கா, நேற்று நான் லைட்டாக சரக்கடிச்சு போதையில் இருந்தேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்படின்னா நான் உன்னை மறந்துட்டுமான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை உன்னை எனக்கு பிடிக்கும், உங்ககிட்ட பேசுறது எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறா. அப்படிதான்ப்பா, கலக்கு கலக்கு. அது டென்னிஸ் என் பிளம்மருன்னு சொல்லிட்டு இரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு நாய்கிட்ட பேசுகிறான். அடே அமைதியாக இருக்க சொன்னல. சாரிப்பா, என்னை நானே கட்டுப்படுத்திக்க முடியல. அது பிளம்மரு கலவையை கலக்க சொன்னா தான் கலக்கிட்டு வந்தேன். ஏப்பா I love you. டேய் வாய் மூடுறா டென்னிஸு.
அது அந்த பிளம்பர் என் தம்பி தான், ஆனால் தான் பாசத்தில் I love யூலாம் சொல்கிறான். திருப்பி எனக்கும் ஒரு I love you சொல்லுப்பா. என் ஃப்ரெண்டு சொல்றது உண்மை தான், நீ ஒரு கே கேவா இருந்துட்டு எதுக்கு என்னை லவ் பண்ணேன்னு சொல்லி இவ கோச்சிட்டு போறா. எப்போ அந்த ஜிஞ்சர் டாம் பூனை திரும்ப வந்துருச்சுப்பா, டேய் தோட்டத்தை விட்டு போடா, ஒரு ஃபோர். டெனிஸ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பழையபடி இரு. இதுக்கப்புறம் இவன் கேத்ரின் கிட்ட பேச போறான். கேத்ரினும் ஒரு பஸ்ல ஏறிட்டா. குறுக்கால கேத்ரினுடைய எக்ஸ் வேற வந்துடுறான். நான் பஸ்ல இருக்கணும், உடனே பஸ் மேல இருக்கான் இவன். நான் பஸ்ஸுக்குள்ள இருக்கணும், இன்ஜின்குள்ள போய் மாட்டிக்கிறான். இன்ஜின் இல்ல, பஸ்ல பேசஞ்சர்ஸ்லாம் இருக்கிற இடத்துக்கு போகணும். எப்படியே கஷ்டப்பட்டு போயிடுறான். கேத்ரின் அப்ப இறங்கிடுறா. அவளை ஃபாலோ பண்ணி போகும்போது நடுவில் ரே வரான். அந்த மிஸ் எனக்காக ஸ்கூல்ல ஆலயம் வைக்கிறா, வெப்சைட் உருவாக்குறா, என்னைய வணங்குறா. நீ தானே வணங்கணும்னு சொன்ன, அதுக்கு நீ இப்படியா? உனக்கு சக்தி இன்னும் போடல, கையாட்டி எல்லாத்தையும் மாத்து. ஆனா அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லி அவனை வாத்தா மாத்துறான். வாத்தா மாத்தினாலும் இவன் அடங்க மாட்டேங்கிறான். ஸோ சாசேஜா மாத்திடுறான். ரே எங்கன்னு வேற அப்ப மிஸ் மத்தவங்களும் வந்துடுறாங்க. இதுதான் ரேவுடைய காருன்னு காரை கூட வணங்குறாங்க. கேத்ரின் நான் உன்னை காதலிக்கிறேன். டென்னிஸையும் தானே காதலிக்கிற? கடையில் வேலை செய்கிற பொண்ணு வேற அந்த சாசேஜ் காசு கொடுங்கன்னு கேட்குறா. இல்லை இது ஏன் சாசேஜ், கடையிலேருந்து எடுக்கல. நீ டென்னிஸை லவ் பண்ணுற, டென்னிஸ் உன்னை லவ் பண்ணுறான், அதில் எனக்கு எந்த விருப்பம் இல்லை, நீங்கள் சந்தோஷமா இருங்க, ஆனால் என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போகிறான். நான் டென்னிஸை பற்றி உங்ககிட்ட பேசணும். அந்த சாசேஜ் நீங்கள் தொட்டுட்டீங்க, அதனால அந்த சாசேஜ் காசு கொடுத்து தான் ஆகணும். ஏமா இது ஏன் சாசேஜுமா? டென்னிஸ் ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனே இல்லை. கடைக்கார பொண்ணு அப்போ பிளேட் எடுத்து தலையில் அடிச்சு ஆட்டி போட்டுட்டு போடான்னு பார்க்குறியா, காசை கொடுன்னு கேட்குறா. இவனும் ரேவா காப்பாத்துறதுக்கு காசை கொடுத்துட்றான். அந்த பொண்ணு டிப்ஸ் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறான். மிச்ச காசெல்லாம் திருப்பி கொடுத்துட்றா. சாசேஜ் திரும்ப ரேவா மாறு. அப்போ மிஸ் மற்றவங்களும் மறுபடியும் அவனை பார்த்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கேத்ரின் இதுக்கப்புறம் இவ வீட்டுக்கு போனா வீட்டில் இவ எக்ஸோ உட்காந்துட்டு இருக்கிறான். இவ அப்படியே டோரை லாக் பண்ணி உள்ளே இவனை அடைச்சிட்றான். கேத்ரின் நான் இப்போ எப்படி வெளியே வரது, எப்படி வந்தியோ அப்படியே போயிடு. இதுக்கப்புறம் இவ என் வாழ்க்கையை விட்டு போ போன்னு சொல்லி கத்துறா. எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க. நீல அப்ப வெளியே போற மாதிரி போய் அவனை ஏமாத்தி அப்படியே பின்னாடி வழியா என் வீட்டுக்குள்ள வந்துருன்னு சொல்றான். இவ்வளவு சரி டென்னிஸை கூப்பிட்டு நம்ம பெரியவங்க மாதிரி எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி வரா. ஹே அவ டின்னருக்கு வர போறா, ஸோ நீ எப்பயும் போல் நடந்துக்கோ. எப்பயும் போல்னா நீங்க வயிற்று சொரியும் போது நாங்க நல்லா இருக்கிற மாதிரி நடந்துக்கோமே அது போலவா? அப்படின்னா வயிற்று சொரியறது உங்களுக்கு பிடிக்காதா? எங்க வயிற்று சொரியறது உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதனால தான் எங்களுக்கும் பிடிச்சிருக்கிற மாதிரி நாங்க நடிச்சிட்டு இருக்கிறோம். அப்பா பெல் அடிக்கிறாங்க, பெல்ல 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 யாரோ வந்திருக்காங்க. சரி சரி அமைதியாரு, நாய் மாதிரி நடந்துக்கோ, நாய் மாதிரி கோலா. கேத்ரின் தான் வரா. ஹே டென்னிஸ் அமைதியாரு, பிளம்மர் பேர் தான் இதுக்கும் வச்சிருக்கியா? நாய்ங்களுக்கு வயிற்று சொரியறதுலாம் ஏன் பிடிச்சிருக்குன்னு தெரியல. அப்புறம் இவன்ட்ட இவன் வேலையை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். தனி ஆஃபீஸ் தரேன்னு ஒரு கிழவன் இவன்கிட்ட சொன்னான்ல, அவன் தான் ப்ரொடியூசர் இந்த கம்பெனிக்கு. அவனும் இவன் கூட தப்பா நடந்துக்க பார்த்திருக்கான். அவன் சொல்றபடி கேட்டாதான் தனி ஆஃபீஸ் பெரிய டெஸ்கோட ஜன்னல் வைவோட தருவான்னு சொல்லியிருக்கான். ஸோ இவ்வளோ கஷ்டத்துல இவன் புலம்பிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பு எடுத்துட்டு வந்து இவன் தரான். அது செம்ம டேஸ்டா இருக்குது. நான் வாழ்க்கையில இது வரைக்கும் சாப்பிட்டதுல இதுதான் பெஸ்ட் டேஸ்ட் உள்ளதுன்னு இவன் சொல்றான். கேத்ரின் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதுலயே ஒரு அமேசிங்கான சூப் வரணும்னு சொன்னேன் அப்படின்னு இவன் சொல்றான். ஆனா இவ தான் ஜோக்குன்னு நினைச்சுக்கிறான். அப்புறம் இந்த மாதிரி எனக்கு சக்தியெல்லாம் இருக்குது, நான் காலையில பேசுறது கூட பிளம்பர் கிடையாது, என் நாய் டென்னிஸ் தான் சொல்றான். உனக்கு பெரிய டெஸ்க் ஜன்னல் வியூல ஒரு தனி ஆஃபீஸ் தானே வேணும், அது உனக்கு வந்துடும். ஸோ இது பதிலாக இவன் சொல்லிட்டு இருக்கும்போது இவன் எக்ஸ் அங்க உடச்சிட்டு வந்துடுறான். யார் இவன் சொல்லிட்டு கன் எடுத்து வேற மிரட்டுறான். ஆனா நீலோ கூலா புல்லட்ஸ் எல்லாம் என் மேல பவுன்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு டேய் தில்ல இருந்தா சுடுறான்னு சொல்றான். கன் இப்ப கீழே விழட்டும். கடைசியா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கேத்ரின் இதை பார்க்க முடியாம அங்கிருந்து கிளம்பிடுறான். என் கழுத்தை இவன் நெரிக்கும் போது இவன் கையை உடையணும், அதே போலவே இவன் கையை உடையுது, கையை சரி பண்ணிடுறான். திரும்ப போய் சவுத்துல ஒட்டிக்கோ, உன் தலையை பூச்சட்டிக்குள்ள வச்சுக்கோ. என்னடா நடக்குது இங்க? என்கிட்ட அன்பா நடந்துக்கிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்ல உன் வாழ்க்கை நரகமா இருக்கும். உனக்கு மில்லியன் டாலர்ஸ் வரட்டும், வாவ் இந்த மில்லியன் டாலர்ஸ் போகட்டும். பாத்தியா நான் கையை அசைச்சா போதும், நான் சொல்றது எது வேணா நடக்கும். I love யூப்பா அப்போ இவன் நாய்கிட்ட பேசிட்டு இருந்த சமயத்தில் எக்ஸ் இவனை கடத்திடுறான். கேத்ரினும் வேலைக்கு போனவரை தான் தெரியுது ஒரு தனி ஆஃபீஸ் இவளுக்கு கிடச்சிருக்குன்னு. ஸோ இப்போதான் இவளுக்கு புரியுது அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு. இவன் எக்ஸோ நீல கட்டி போட்டு இவன் கையை கூட இப்படி வச்சுட்டான், கையை அசையாத மாதிரி. அப்புறம் ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்கான், இதெல்லாம் நீ உன் சக்தியை பயன்படுத்தி வர வைக்கணும், இல்லை உன் நாயை கொன்றுவான்னு சொல்லி மிரட்டுறான். நம்பர் ஒன், எல்லா வெள்ளை இங்கிலீஷ் ஆம்பளைங்களுக்கும் பெரிய காது வாத்து கால் வரணும். இதுக்கப்புறம் இவன் கையை ரிலீஸ் பண்ணவும் இவனும் கையை ஆட்டி அதை நிறைவேற்றிடுறான். ஸோ நீல் உட்பட எல்லா பிரிட்டிஷ் ஆம்பளைங்களுக்கும் பெரிய பெரிய காது வாத்து கால் வந்துருச்சு. கேத்ரினோ நீல் வீட்டுக்கு போய் பார்த்தா நீல் அங்கே இல்லை, ஏதோ ஆயிடுச்சுங்கிறது இவளுக்கு புரியுது. ரே அங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். நீல் ஸ்கூல்லேயே இல்லை. அப்போ என் எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு தான் அவன் ஏதாச்சும் செஞ்சிருப்பான். ரேவையோ அந்த மிஸ் துரத்திட்டே இருக்கிறாங்க. இவனுக்கு அழிவே இல்லை, ஸோ சாவுல இருந்து நீங்க மீண்டு வரணும்னு சொல்லி ராவடி பண்றாங்க இவன். அதனால தான் இவன் பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். என் எக்ஸோட அப்பார்ட்மெண்ட்ல தான் என் எக்ஸ் நீல கடத்தி வச்சிருப்பான். அந்த அப்பார்ட்மெண்ட் சாவி இருக்குது, அங்கே போலான்னு இவன் சொல்றான். ரேவோட கார்ல வர மிஸ் மற்றவங்களும் இருக்காங்க. அவங்க ரேவை மறுபடியும் பார்த்து சேஸ் பண்றாங்க. எக்ஸோ இங்க தங்க கட்டிலாம் வர வச்சுட்டு இருக்கான். நம்பர் த்ரீ, எல்லா பிரிட்டிஷ் போலீஸ் யூனிஃபார்ம்ஸும் பிங்க் கலர்ல மாறணும். ஸோ போலீஸ் யூனிஃபார்ம்லாம் பிங்கா மாறிடுச்சு. எல்லாரும் இதை பார்த்து சிரிக்கிறாங்க, திருடன் கூட சிரிக்கிறான். எக்ஸோ இவனுக்கு இந்த மாதிரி கெட்ட வர வச்சிடறான், நீலுக்கு இந்த மாதிரி கெட்ட வர வச்சிடறான். அப்புறம் டிராஃபிக் லைட்ஸ்லாம் பெர்மனண்டா பச்சையா மாற்ற சொல்லிடுறான். இதனால ஊருக்குள்ள ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. அப்போ கேத்ரின் அங்கே வரதை பார்த்துட்டு சீக்கிரம் லிஸ்ட்ல கடைசியா உள்ளதை படின்னு சொல்றான். Number four one seven, Catherine உன்னை காதலிக்கணும். வேணா நீல் அப்படி சொல்லாத. சொல்லு, இல்லை ஓ நாய் அவ்வளோதான், என்னை காப்பாத்துப்பா. இவனும் இதை சொல்லி கையசைச்சிட்றான். நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ல இவன் எக்ஸ நாயா மாத்திடுறான். இதுக்கப்புறம் இந்த எக்ஸ் சொன்ன எல்லாமே பழையபடி மாறணும்னு சொல்லி எல்லாத்தையும் பழையபடி மாத்திடுறான். இந்த மிஸ் வேற இவனை ராவடி பண்றாங்க. இந்த மிஸ் எப்பயும் போல ரேவை பத்தி நினைக்கணும், அப்புறம் மத்தவங்களையும் இவனை பத்தி மறந்துடணும். கேத்ரின் I'm sorry, ஆனா அவ்வளோ கோச்சிக்கிட்டு போயிடுறான். பாவம் இவனுக்கு நல்லது கெட்டதை பத்தி எதுவுமே தெரியல. அந்த நாய் கூட இவனை விட புத்தி இருக்குது போல. இதுக்கப்புறம் கேத்ரின் வீட்டுக்கு வந்தபடி இவன் பேச வந்தா சக்தியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது எவ்வளவு கொடுமை தெரியுமான்னு கேட்கறான். ஆனா உன்னை நான் சக்தியை பயன்படுத்தி தானே என்னை காதலிக்க வச்சேன். இதனால கேத்ரினும் உண்மையை புரிஞ்சுக்காம ஓ அதனால தான் நான் உன்னை காதலிச்சனான்னு சொல்லிட்டு கோவமாயிடுறான். என் வீடை கூட உனக்கு ஆப்போசிட்ல வச்சுக்கிட்டியா கேத்ரின், I love you. ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்போ வேணாலும் கட்டுப்படுத்த முடியும்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பெண்ணுக்கு அந்த ஆண் மேல எப்பி காதல் வராதுன்னு சொல்லிட்டு இவ கோச்சிட்டு போயிடுறான். ஏப்பா பிஸ்கெட்ஸை விட இந்த வேஃபிள்ஸ் நல்லா இருக்குதுப்பா. கேத்ரின் என்னை வெறுக்கிறா, ரே என்னை வெறுக்கிறான், எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க. நான் உன்னை வெறுக்கலையேப்பா. உலகத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தீர்க்கறதுக்கு நான் இனிமே இந்த சக்திகளை பயன்படுத்த போறேன். உலக மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்த போறேன் நான். கேத்ரினை அதுக்கு பல சந்தோஷப்படுத்தலாமே, ஆனா அவளை நான் லவ் பண்றேன், அப்படி செஞ்சா எனக்காக பண்ற மாதிரி செல்ஃபிஷ் ஆயிடும். இனி உலகத்துல பசி ஒளியிட்டும், வேண்டிய சாப்பாடு எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். உடனே இங்க வேஃபிள்ஸ் அதிகமா வருது. இனி வீடு இல்லாதவங்க யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் அவங்கவுங்க கனவு வீட்டுல வாழணும். அப்புறம் போர் முடியணும், இனிமே யாரும் எந்த காரணத்துக்காகவும் போர் பண்ணக்கூடாது. குளோபல் வார்மிங்கும் ரிவர்ஸ் ஆகணும். இதுக்கப்புறம் இவன் நியூஸை பார்த்தா இவன் செஞ்சது எல்லாமே எக்குத்தப்பா தான் முடிஞ்சிருக்குது. சைனால ஃபுட் சப்ளை திடீர்னு அதிகமாகி இப்போ ஆவரேஜா எல்லா குழந்தைங்களுடைய வெயிட்டுமே நூத்தி முப்பத்தி ஆறு கிலோகிராம்ஸ் இருக்குது. பத்ததுக்கு சீன பெருஞ்சுவருக்கு கொஞ்சம் குழந்தைங்களை பிக்னிக் கூட்டிட்டு வரும்போது அவங்க வெயிட் தாங்காம சீன பெருஞ்சுவரே கொஞ்சம் சரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இப்போ உலகத்துல உள்ள எல்லாத்துக்குமே வீடு கிடைக்கணும்னால இடம் இல்லாம சஹாரா பாலைவனத்தையே பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி. அடுத்து ரியல் எஸ்டேட்காரங்க அண்டார்டிகாவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சரி அட்லீஸ்ட் போரையாச்சும் நிறுத்தியாச்சுன்னு பார்த்தா இப்போ உலக நாடுகள் எல்லாமே காரணமே இல்லாம போர் புரியுறாங்க. ஏன்னா இவன் தானே சொன்னா இனிமே எந்த காரணத்துக்காகவும் போர் புரியக்கூடாதுன்னு. ஸோ அதனால தான் இப்போ எல்லாரும் காரணமே இல்லாம சண்டை போடுறாங்க.
குட்டி குட்டி தீவு கூட உலகம் முழுக்க போற டிக்ளேர் பண்ணியிருக்குது காரணம் இல்லாம. அப்புறம் குளோபல் வார்மிங்கை இவன் ரிவர்ஸ் பண்ணதுனால பூமி இப்போ இன்னொரு ஐஸ் ஏஜ் நோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ உலகமே இப்போ உறைஞ்சிட்டு இருக்குது. கடைசி இவன் இப்போ சொன்னது எல்லாத்தையுமே பழையபடி மாத்திடுறான் திரும்ப. கடைசி இவன் தண்ணியில விழுந்து செத்தரலான்னு போறான். அச்சோ மாஸ்டர் டென்னிஸ், நான் உனக்கு வேண்டிய பிஸ்கட்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ரொம்ப அன்பான மாஸ்டர். இதுக்கப்புறம் இவன் தண்ணிக்குள்ள குதிச்சாரான். டென்னிஸும் குதிச்சு காப்பாத்த பாக்குது இவனை. ஆனா டென்னிஸுக்கு தான் நீச்சல் தெரியல, இவனுக்கு நீச்சல் தெரியுது. ஸோ காப்பாத்த வந்த டென்னிஸை சாக வந்த இவன் காப்பாத்துறான். அப்படின்னா என்னை நீங்க லவ் பண்றீங்க தானே மாஸ்டர்? உன்னை நான் லவ் பண்றேன் தான், ஆனா என்னை நானே தான் லவ் பண்ணிக்க மாட்டேங்கிறேன். நமக்கு நல்லதுங்கிறது ஏலியன்ஸுக்கு கெட்டது, நமக்கு கெட்டதுங்கிறது ஏலியன்ஸுக்கு நல்லது. ஸோ இவன் போற ஆரம்பிச்சிருக்கான், நல்ல விஷயம் பண்ணியிருக்கானேன்னு இவங்களாம் பேசிக்கிறாங்க. ஆனா அதை தடுத்து இவன் கெட்ட விஷயம் பண்ணிட்டானே. கடைசியாக அதை டெஸ்ட்ரக்ஷன் ஜென்ரேட்டர்னு ஒரு மிஷின் மூலிமா பூமியை அழிச்சிடலான்னு முடிவெடுத்துறாங்க. ஸோ அதுக்கான கவுண்ட் டவுன் இங்கே ஒன் டூ த்ரீன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க லாங்குவேஜில் ஒன்னுங்கிறதே ஒரு பெரிய வார்த்தை மாதிரி வரும். ஸோ அதை சொல்கிறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகிடும். நீலு கேத்தரின் கால் பண்ணால் அவள் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. பேசாமல் இந்த சக்தியை எனக்கு கொடுத்துரு மாஸ்டரே, நான் ஆர்டர் மட்டும் தானே ஃபாலோ பண்ணுவேன், நல்ல யோசனை இருக்குதுன்னு சொல்லிட்டு இவனு சக்தியை டெனிஸ் கொடுத்துட்றான். இவங்களாம் கவுண்ட் டவுன் முடிச்சு ஒரு லேசரை சுட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த லேசர் பூமி நோக்கி வந்துட்டு இருக்குது. மாஸ்டரே, உன் கவலைக்கெல்லாம் இந்த சக்தி தானே காரணம். ஸோ இந்த சக்தியுடைய சோர்ஸ் எல்லாமே அழியணும். அச்சோ, இந்த நாய் ஒரு மோசமான நாய். ஏன்னா இப்படி சொன்னதுனால இந்த லேசர் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த ஏலியன்ஸ் அப்புறம் பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற சுப்ரீம் பீயிங்ஸ் எல்லாருமே அழிஞ்சிடுறாங்க. ஏன்னா இவங்களா தானே இந்த சக்தியுடைய சோர்ஸ். இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம். முன்ன வந்து புல்லட்ஸ்லாம் பட்டா பவுன்ஸ் ஆகணும்னு சொன்னால, அதுக்கு பதிலாக எதை வச்சு சுட்டாலும் என் மேலே பவுன்ஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்கணும். ஸோ இந்த லேசர் இவன் மேலே பட்டு பவுன்ஸ் ஆகிற மாதிரி வச்சிருந்தா பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். நீல் இதுக்கப்புறம் கேத்ரின் கிட்ட போய் லெட்டர்ஸ் குக்கும் போற மாறணும்னு சொல்லிட்டு கையசிட்டு காட்டுறான். எதுவும் மாறல. ஸோ பார்த்தியா சக்திலாம் போயிடுச்சுன்னு சொல்கிறான். அப்புறம் நம்ம டின்னர் சாப்பிட போலாமான்னு கேட்டதுக்கு இவ எதுவும் கண்டுக்காம போயிட்டு அப்புறம் எப்போ போகலான்னு கேட்குறா. ஸோ மறுபடியும் இவ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் இவனை. கேத்ரின் எக்ஸோ இன்னும் நாயாக தான் இருக்கான், அவனையும் இவங்களே வளர்த்துறாங்க. டேய் என்னை போல எப்படி மாத்திரா டென்னிஸ், நீ இப்படி இருந்தா தானே நல்லா இருக்குது. ஸோ பவருடைய சோர்ஸ் மட்டும் தான் அழிஞ்சிருக்குது, பவர் இன்னும் டென்னிஸ் கிட்ட தான் இருக்குது.